நீண்ட காலத்திற்கு முன்பு சத்திய யுக்தத்தின் போது துஷன் என்ற அசுரன் தற்போது உஜைன் என்று அழைக்கப்படும் அவந்திகா நகரத்திற்கு அருகே உள்ள ரத்னமால் பருவத்தில் உள்ள தனது குகையில் வசித்து வந்தார். அவர் உலகம் முழுவதையும் ஆளவும் இயற்கையின் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கவும் விரும்பினார். ஆனால் மற்ற அசுரர்களின் ஆணவத்திற்கும் துரதிருஷ்டவசத்திற்கும் என்ன நடந்தது என்பதையும் அவர் நன்கு அறிந்திருந்தார். ஆனால் பிரம்மதேவர் இன்னும் தனது தவத்தின் பலனை தரவில்லை. துஷன் தனது தவத்தை ஒருபோதும் தளரவிடவில்லை. அவரது தைரியம் ஒருபோதும் பலவீனமடையவில்லை. அவர் தனது தியானத்தில் மூழ்கியிருந்தார். ஒரு நாள் அவர் விரும்பிய சக்தியை அவருக்கு கொடுக்கும் அத்தருணம் வந்தது. பிரம்மதேவர் உதவியற்றவராக இந்த வாக்குறுதியை அளித்தார். துஷன் தனது அனைத்து விருப்பங்களையும் திட்டங்களையும் பிரம்மதேவரின் முன் வைத்து அவரிடமிருந்து கற்பனை செய்ய முடியாத ஒரு சக்தியை கேட்டுப் பெற்றார். அவர், ஓ ஆண்டவரே, அந்த சக்தியை எனக்கு கொடுங்கள் என்றார். இதை வழங்குவது என்பது முடியாத காரியம். ஆனால் துஷன் பிரம்மதேவரிடம் வாங்கிய வாக்குறுதியை அடிக்கடி நினைவூட்டி வந்தார். துஷனின் அழுத்தத்தால் பிரம்மதேவர் குழப்பத்தில் மூழ்கினார். இப்போது அவர் துஷனின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டுமா அல்லது தனது சக்திகளை விவேகத்துடன் பயன்படுத்த வேண்டுமா என்று முடிவு செய்ய வேண்டியிருந்தது. துஷனின் தொடர்ச்சியான ஆசையைக் கண்ட பிரம்மதேவர் அவருக்கு அவர் வேண்டிய வரத்தை அளித்தார். ரத்னமால் தியானத்தில் ஈடுபட்டார். அவர் குகையின் இருளில் நுழையத் தொடங்கியவுடன் துஷனின் சக்தி மேலும் அதிகரிக்கத் தொடங்கியது. அவர் பெற்ற சக்திகளால் அசுரர் துஷன் தனது குகையை ஒரு பிரம்மாண்ட அரண்மனையாக மாற்றி அரியணையில் அமர்ந்தார். தனது மந்திர சக்திகளை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான அசுர வீரர்களை மிகுந்த சக்தியுடன் உருவாக்கத் தொடங்கினார். இந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த படைகளோடு துஷன் அவந்திகா நகரத்தில் உள்ள அனைவரையும் மற்றும் அவரது அசுரப் படைகளை மிகுந்த கொடூரத்துடன் அழிக்கத் தொடங்கினார். நகரங்களை எரிப்பதன் மூலம் அவர் அழிவை ஏற்படுத்தத் தொடங்கினார். குறுகிய காலத்தில் அவர் அவந்திகா உட்பட பல மாநிலங்களையும் ராஜ்யங்களையும் கைப்பற்றினார். துஷனின் அதிகரித்து வரும் சக்திகளையும் விரிவடையும் சாம்ராஜ்யத்தையும் கண்டு படாலின் அரக்கர்கள் கூட பயந்து அவருக்கு முன் மண்டியிடத் தொடங்கினர். காலப்போக்கில் துஷன் மேலும் வலிமையாகிப் போனான். அவன் பெயரை கேட்டதும் பெரிய மன்னர்களும் மகாராஜாக்களும் கூட அவனுக்கு அடிபணிய துவங்கினர். அவனை எதிர்கொள்ள முயன்றனர். பின்னர் அவன் தன் தெய்வீக சக்திகளை பயன்படுத்தி அவர்களை தோற்கடித்தது மட்டுமல்லாமல் இரக்கமின்றி கொன்று புதைத்தான்.
அவனது கொடூரமும் ஒப்பற்ற சக்தியும் அவனை கட்டுக்கடங்காதவனாக மாற்றியது. துஷனின் கொடுங்கோன்மை மற்றும் கொடூரத்தால் அவன் முழு நகரத்திலும் முழு உலகிலும் கால் என்று அறியப்பட்டான். இப்போது அடுத்த கட்டமாக தனது சக்தியை வலுப்படுத்தி எல்லா இடங்களிலும் தனது சர்வாதிகாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைத்தார். இதற்கு பிறகு துஷன் தனது வீரர்களை அனுப்பி அனைத்து ராஜ்யங்களிலும் உள்ள முனிவர்களையும் பூசாரிகளையும் அழைத்து சொர்க்கத்தில் அமர்ந்திருக்கும் கடவுள்களும் தெய்வங்களும் பயமுறுத்த நினைத்தார். அவரின் வீரர்களுக்கு உத்தரவிட்டு அவர்களை ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் அனுப்பி எல்லா இடங்களிலும் பயத்தை பரப்பிடச் செய்தார். மதத்தை பாதுகாக்கும் துறவிகளோடு சேர்ந்து சாதாரண மக்களையும் அவர் துன்புறுத்தத் தொடங்கினார். எல்லா இடங்களிலும் யாராவது பூஜை செய்தால் அல்லது கடவுளை பற்றி தியானம் செய்தால் அவர் இரக்கமின்றி கொல்லப்படுவார் என்று உத்தரவு அறிவிக்கப்பட்டது. இந்த கொடூரமான உத்தரவு துஷனின் பயங்கரம் மிகவும் அதிகரித்ததால் மக்கள் கடவுளின் பெயரை கூட சொல்லக்கூட பயப்படத் தொடங்கினர். மதம் மற்றும் நம்பிக்கை மீதான அவரது கொடூரம் முழு சமூகத்திலும் பயத்தையும் அராஜகத்தையும் பரப்பியது. அவரது சக்திகள் மற்றும் பயங்கரத்தின் முன் அவரை எதிர்த்த ஒவ்வொரு நபரும் அழித்து கொல்லப்பட்டனர் அல்லது பயத்தில் தலை வணங்கினர். துஷனின் இந்த கொடூரமான ஆட்சி மெதுவாக மதத்தையும் நம்பிக்கையையும் ஒழிப்பதை நோக்கி நகர்ந்தது. இது ஒவ்வொரு மூலையிலிருந்தும் கடவுளை வழிபடுவதை முடிவுக்கு கொண்டு வந்தது. துஷன் பெருமையால் நிறைந்திருந்தான். அவன் தன் சக்திகளின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்ததால் தன்னை வெல்ல முடியாதவன் என்று கருதினான். இப்போது யாராலும் தன்னை வெல்ல முடியாது என்பதில் அவன் உறுதியாக இருந்தான். ஆனால் துஷன் தனது சொந்த நகரமான அவந்திகாவில் தனது நகரத்தின் கீழ் சிவனின் சிறந்த பக்தர்களான 4 துறவி சகோதரர்கள் வாழ்ந்ததை உணரவில்லை. அவர்கள் மிகவும் தீவிரமான சிவபக்தர்கள். துஷனின் அனைத்து உத்தரவுகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் இருந்தபோதிலும் அவர்கள் சிவனை வணங்குவதை நிறுத்தவில்லை. காலம் கடந்துவிட்டது. பல நாட்களுக்கு பிறகு துஷனின் ரகசிய உளவாளிகள் அவனது சொந்த நகரமான அவந்திகாவில் சிவனின் தீவிர பக்தர்களான 4 பிராமண சகோதரர்கள் வாழ்கிறார்கள் என்று அதிர்ச்சியூட்டும் செய்தியை அவனுக்கு கொடுத்தனர். துஷனின் கடுமையான கட்டளைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருகின்றனர். இதை கேட்டதும் துஷன் கோபமடைந்தான். அவன் வெளியேறப் போவது போல் கோபம் உச்சத்தில் இருந்தது. ஆனால் பின்னர் வரம் கொடுக்கும்போது பிரம்மா கொடுத்த எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தான். சிவ பக்தர்கள் மீது தனது சக்தியை பயன்படுத்தக்கூடாது, இல்லையெனில் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பிரம்மதேவர் கூறியிருந்தார்.
துஷன் தனது அசுர படைக்கு கட்டளையிட்டு அந்த பிராமண சகோதரர்களை வழிபடுவதை தடுக்க உத்தரவிட்டார். இது துஷனின் கட்டளை என்றும் அவர்கள் உடனடியாக பூஜையை நிறுத்திவிட்டு எதிர்காலத்தில் மீண்டும் செய்ய முயற்சிக்காவிட்டால் விளைவு மிகவும் மோசமாக இருக்கும் என்று வீரர்களிடம் சொல்லும்படி அவர் கேட்டார். உத்தரவை பெற்ற பிறகு துஷனின் அசுர படை அந்த 4 பிராமணர்கள் முன் நின்றது. அவர்களின் கண்களில் கோபமும் வெறுப்பும் தெரிந்தது. ஆனால் அவர்கள் அந்த சிவபக்தர்களிடம் அமைதியாக பேச முயன்றனர். அசுர வீரர்களில் ஒருவர், துஷனின் அரசர் உங்கள் யாகத்தை முற்றிலுமாக நிறுத்த உத்தரவிட்டுள்ளதாக கூறினார். நீங்கள் இதை தொடர்ந்து செய்தால் விளைவு மிகவும் மோசமாக இருக்கும் என்று அவர் உங்களை எச்சரித்துள்ளார். ஆனால் இந்த அச்சுறுத்தலும் எச்சரிக்கையும் அந்த 4 சிவபக்தர்களுக்கு எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் அசுர படையை தடுத்தனர். அவர்களிடம் அமைதியாக விளக்கி, நீங்கள் மீண்டும் எங்களை அச்சுறுத்த வந்தால் விளைவு நன்றாக இருக்காது என்று கூறினர். இதை கேட்ட அசுரப்படை ஆச்சரியப்பட்டது. ஏனென்றால் இந்த பக்தர்கள் இவ்வளவு பொறுமையோடும் தைரியத்தோடும் தங்களை எதிர்கொள்வார்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்களின் கோபமும் அதிகரித்தது. ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. இது துஷனின் கட்டளை என்பதை அவர்கள் நினைவில் வைத்துக் கொண்டனர். எனவே எந்த வாதமும் இல்லாமல் அவர்கள் தலையை குனிந்து திரும்பினர். அந்த 4 சிவபக்தர்கள் சொன்ன அனைத்தையும் அசுரப்படை துஷனிடம் சொன்னபோது துஷனின் கோபம் உச்சத்தை எட்டியது. அவன் அவமானப்படுத்தப்பட்டதாக உணர்ந்தான். அந்த சிவபக்தர்களை தண்டிப்பதாக முடிவு செய்தான். துஷன் தனது மேலங்கியை எடுத்துக்கொண்டு தனது அசுரப்படையோடு அரண்மனையை விட்டு வெளியேறி அந்த 4 சிவபக்தர்களை கொன்றான். அப்போது வானத்தில் மின்னல் தாக்கத் தொடங்கியது. பிரம்மதேவர் தோன்றி, நீங்கள் இப்படி ஒரு செயலை செய்யத் துணிந்தால் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான மரணம் உங்களுக்கு கிட்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதை கேட்ட துஷனும் அவனது அசுர படையும் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தனர். என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி அவன் மனதில் எழத் தொடங்கியது. பின்னர் சில கணங்கள் யோசித்த பிறகு அவன் மனதில் ஒரு யோசனை வந்தது. பிரம்மா தனது சக்திகளின் ஆணவத்தில் இருந்ததால் பிரம்மதேவரின் எச்சரிக்கையை புறக்கணித்து அந்த பக்தர்களை கொல்ல புறப்பட்டிருந்தால், அதே அவந்திகாவில் 4 சிவபக்தர் பிராமண சகோதரர்களும் மகாதேவரின் யாகத்தில் மூழ்கியிருந்தால் என்று அவன் நினைத்தான். அவர்கள் முழு பக்தியோடு சிவபெருமானின் தியானத்திலும் வழிபாட்டிலும் மூழ்கியிருந்தபோது திடீரென்று மிகவும் கோபமடைந்த துஷன் வந்து தனது அதிகரித்த சக்தி மற்றும் ஆணவத்துடன் 4 பிராமணர்களை அடைந்தான்.
அவன் கர்ஜனை செய்து அவர்களை தள்ளத் தொடங்கினான். அவனுக்கு காயம் ஏற்பட்டது. ஒரு பலத்த அடி உணரப்பட்டது. பின்னர் பூமி அதிர்வுற்றது. அந்த அடியுடன் துஷன் விழுந்தான். பூமியின் மார்பை கிழித்து சக்தி வாய்ந்த மகாகாலின் பெரிய வடிவம் தோன்றியது. மகாகாலின் வடிவம் தோன்றியவுடன் கடுமையான மற்றும் வலுவான கர்ஜனையோடு முழு வளிமண்டலமும் எதிரொலித்தது. அதன் குரலை கேட்டதும் துஷனின் உடல் நடுங்கத் தொடங்கியது. அது மகாதேவ்தான் என்பதை துஷன் புரிந்து கொண்டான். அவன் ஆச்சரியப்பட்டாலும் துஷன் தனது வரசக்தியை பயன்படுத்தி லட்சக்கணக்கான அசுர சக்திகளை வெளிப்படுத்தினான். இந்த அசுரர்களின் நோக்கம் மகாதேவை சூழ்ந்து அவரை தோற்கடிப்பதாகும். மகாகாலன் தனது திரிசூல வேகத்தை பயன்படுத்தி அசுரர்களை ஒவ்வொன்றாக கொல்லத் தொடங்கினார். அவரது ஒவ்வொரு தாக்குதலும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் முழு அசுரப் படையும் சேர்ந்து பூமியும் நடுங்கத் தொடங்கியது. அவர் அந்த எல்லையற்ற படையை கொன்று கொண்டே இருந்தார். ஒருவேளை இந்த மகாகாலால் தோற்கடிக்கப்படலாம் என்று அவர் நம்பினார். ஆனால் மகாகாலின் கடுமையான வடிவம் மற்றும் அவரது வெல்ல முடியாத சக்தியின் முன் துஷனின் ஒவ்வொரு முயற்சியும் பயனற்றதாக மாறியது. மகாகாலின் ஆபத்தான வடிவத்தைக் கண்டு துஷனை சுற்றியுள்ள அனைத்து அசுரர்களும் பயத்தால் நடுங்கத் தொடங்கினர். அவர்கள் அனைவரும் மகாகாலுக்கு இரையாகிவிட்டனர். இப்போது துஷனின் வர சக்திகளும் முடிவுக்கு வரவிருந்தன. ஆனால் துஷனுக்கு உள்ளேயே அவரது அகங்காரம் இருந்தது. இந்த அகங்காரம் துஷனை நேரடியாக மகாகாலோடு மோதத் தூண்டியது. மகாகாலை தாக்கினார். தனது தாக்குதலால் மகாகாலை தோற்கடிக்க அவர் தன்னால் இயன்றதை செய்தார். ஆனால் மகாகால் தனது திரிசூலத்தால் ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதிலளித்து துஷனை ஒரே அடியில் வெகு தூரம் எறிந்தார். பின்னர் காற்றில் பறந்த மகாகால் தரையில் விழுந்து துஷனை அடைந்து தனது கடுமையான கோபத்தின் நெருப்பால் அவரை எரித்து சாம்பலாக்கத் தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து துஷனின் முழு உடலும் சாம்பலாக மாறத் தொடங்கியது. எதிரி ராஜ்யங்களின் அமைப்புகள் நகரத்தில் இருப்பதாகவும் மகாதேவனிடம் கூறினார். மேலும் அசுரர்களின் வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களை சமாளிக்க மகாதேவின் பாதுகாப்பு அவசியம். மகாதேவர் தனது பக்தர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து அவர்களுக்கு முன்னால் ஒரு தெய்வீக ஜோதிர்லிங்கத்தை வெளிப்படுத்தினார்.
அதே அவந்திகா நகரத்தில் அதை நிறுவ உத்தரவிட்டார். இந்த ஜோதிர்லிங்கம் முழு நகரத்தையும் பாதுகாப்பதற்காகவும் அமைதிக்காகவும் நிறுவப்பட்டது. இந்த ஜோதிர்லிங்கம் இங்கு இருக்கும் வரை இங்குள்ள சிவபக்தர்களுக்கு எந்த தீங்கும் நிகழாது என்று நம்பப்படுகிறது. மகாதேவர் இந்த ஜோதிர்லிங்கத்தின் ரூபமாக இருந்து பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து கருத்தில் ஹர ஹர மகாதேவ் என்று எழுதுங்கள்.